Hi viewers, welcome back to Vadugai three sixty channel. பணத்தை சேமித்தால் போதுமா, பணத்தில் இருந்து வரக்கூடிய வளர்ச்சி வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. பணத்தை சேமிப்பு என்றால் எப்படி நம்ம சேமித்தோம்? அந்த காலத்தில் சரி இந்த காலத்தில் சரி, பணத்தை வந்து பேங்க் லாக்கரில் வைக்கிறோம், இல்லை வீட்டில் வந்து ஒரு பெட்டியில் போட்டு பூட்டி வைக்கிறோம், பணத்தை சேமித்து வைக்கிறோம். அவ்வாறு சேமித்தால் போதுமா அப்படின்னு கேட்டீங்களா? கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற பணம் வந்து அது வட்டி மேலே வட்டி போட்டு குட்டி மேலே குட்டி போட்டு பெருகுனா தான் நமக்கு லாபம், அந்த பணத்துக்கு ஒரு மதிப்பானது இருக்கின்றது. அவ்வாறு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு தனிநபர் வந்து சென்னையில் வேளச்சேரியில் ஒரு வீடு வாங்கலான்னு போய் ஒரு மூல பத்திரத்தை எடுத்து பார்க்குறாப்புல. அப்படி எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிரவுண்டு நிலமானது வாங்க போகிறதா பிளான் பண்ணி மூலப்பத்திரத்தை எடுத்து பார்க்குறாப்புல. சராசரி மூவாயிரம் சதுர அடியாக இருக்கக்கூடிய அந்த நிலத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வந்து வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கிரயம் பண்ணியிருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில். அதுக்கப்புறம் அதே நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வந்து இன்னொரு நபர் வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து நிலத்தை வாங்குறாப்புல. ஸோ பத்து வருஷத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே நிலத்தை ரெண்டாயிரத்தி நான்கில் ஒரு நபர் வந்து வாங்க போவதாக இருந்து சொல்லக்கூடிய அந்த நபர் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதே ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிரவுண்ட் நிலம் மூவாயிரம் சதுரடி உள்ள நிலமானது முப்பத்தைந்து லட்சம் ரூபாயாக மாறி உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு கோடியாக பெருகி உள்ளது. இதைத்தான் நம்ம சொல்ல வரோம். ஒரு நிலத்தில் போடக்கூடிய பங்கும் சரி, அதே கோல்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வந்து ஆயிரம் ரூபா சவரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு நூறு சவரம் வாங்கியிருப்பாப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது லட்சம் வந்திருக்கும். இது மாதிரி நீங்கள் திங்க் பண்ணி சேமிப்பில் போட்டால் தான் உங்கள் பணத்துக்கு மதிப்பு, சேமிப்புக்கு மதிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பத்தாயிரம் ரூபாயை ஒரு அலமாரி பெட்டியில் வைத்திருந்தால் என்றால் இன்றைக்கி அதே பத்தாயிரம் ரூபாய் செலவாக போயிருக்கும், இல்லை கரையாக அரைச்சிருக்கும், நோட்டு மாற்றிருப்பாங்க. ஸோ பத்தாயிரம் ரூபாயானது நூற்றி ஐம்பது மடங்கு இல்லைங்க, ஆயிரத்தி ஐநூறு மடங்கானது டபுளாக பெருகிய ஒரு விசித்திரமான நிகழ்வு தான் பணத்தின் முதலீட்டின் மதிப்பு. இதை புரிந்து நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் அறிவாளி.